أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் பாதுகாப்பு குழு, இதுல நாங்களும் சேர்ந்து ஏதாவது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு பெண்ணுக்கும் உண்டு. அவங்க முஸ்லீமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும், இந்த நாட்டில் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அவங்களுக்கு இன்றைய தேதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தேதியில அந்த கடமை உண்டு. இது யாருடைய வேலை அப்படின்னா அரசாங்கத்தினுடைய வேலை, குறிப்பா காவல்துறையுடைய வேலை. நாம் அந்த பணியை கையில எடுத்தாக வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்களால மட்டும் இதை சரி செய்ய முடியாது. எப்பவுமே ஒரு பெரிய பிரச்சனை நாட்டுல வரும்போது யாரால் அந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா சமூக களத்தில் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ். அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லயும் இருப்பாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. அவங்களுடைய முயற்சியினாலதான் சமூக மாற்றம் நடந்திருக்கிறது. அவங்க ஒவ்வொரு வீட்டையும் மாத்துவாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதுலே ஆகப்பெரிய வழிகேடு, எல்லா வழிகேடும் எல்லா மோசமான விஷயங்களும், பிறந்த பொம்பளை பிள்ளைய உயிரோடு புதைக்கிறதுல இருந்து மதுவுல இருந்து என்னென்ன வழிகேடு இருக்குமோ, பெண்களை தவறாக பயன்படுத்துறதுல இருந்து ஐயாமுல் ஜாஹிலியான்னு சொல்றாங்களே, அறியாமை காலம், அவ்வளவு மோசமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வீடு, வீட்டுக்கு வீடு, வீட்டுக்கு வீடு சத்தியத்தை பேசக்கூடிய, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் வந்தார்கள். இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு பெரிய மாற்றம் உருவாச்சு. சுபஹானல்லாஹ். எல்லாரும் ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக அந்த இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இந்த உலகத்தின் ஒளி விளக்குகளாக உருவாக்கப்பட்டார்கள். எப்படி சாத்தியமாச்சு? வீட்டுக்கு வீடு உருவானாங்க. அப்படியான முயற்சி தான் வீட்டுக்கு வீடு பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசக்கூடிய, நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், அதை பேசக்கூடிய பரப்பக்கூடிய, என்னுடைய தெருவில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, என் கிளாஸ் ரூம்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, நான் படிக்கிற காலேஜில் ஏதாவது பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்கள எப்படி ரெஸ்கியூ பண்றது, அவங்கள எப்படி மீட்கிறது, அவங்கள எப்படி பாதுகாக்கிறது. எப்பயுமே ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது.
முடிஞ்சிச்சு. ஆனா நம்ம நினைச்சா நடக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிவென்டிவா பாதுகாத்துக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும்? தொடர் பரப்புரை தேவைப்படுது. அந்த அவேர்னஸை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறதுக்கு ஒரு டீம் தேவைப்படுது. அதற்கான வேலையை செய்யக்கூடிய ஒரு குழுவை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு ஊர்லையும், ஒவ்வொரு தெருவுலையும், ஒவ்வொரு வீட்டிலையும். என்ன அவ்வளோ என்ன பிரச்சனை இருக்கு? ஒவ்வொரு வீட்லையும் பேசுகிற அளவுக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு விழிப்புணர்வாளர் வர்ற அளவுக்கு இப்போ என்ன பெரிய பிரச்சனை? நேற்றைக்கு ஒரு கால் மணி நேரம் ஒரு பிள்ளைகிட்ட பேசுகிறேன். வாழ்க்கையே வெறுத்து இன்னும் நான் மூணு வருஷம் நாலு வருஷம் நான் இன்ஜினியரிங் படிக்க விரும்பலை, என்னை கொண்டு போய் ஏதாவது ஒரு மதரசால விடுங்க, என்னால் இனிமேல் காலேஜ் கண்டினியூ பண்ண முடியாது, படிக்க முடியாதுன்னு சொல்கிறான். என்ன விஷயம்? Love failure. என்ன லவ்? எப்படி? அல்லாவுக்காக அல்லாவுக்காக அல்லாவுக்காகன்னு பேசக்கூடிய பிள்ளையா இருக்கிறா. எப்படி லவ்? இன்ஸ்டாகிராமில் ஏதோ மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறா. அதில் கேட்குற கேள்விக்கெல்லாம் டான் டான் டான்னு கரெக்டாக பதில் சொல்லியிருக்கிறா. அதில் எவனோ ஒரு இப்லீஸ் இருந்திருக்கிறான். அவன் ஒரு இன்ஜினியரான். அவன் இந்த பிள்ளைக்கு வந்து இன்ஸ்டால வந்து பேசியிருக்கிறான், நீ ரொம்ப அழகா பதில் சொல்றியே, எனக்கு உன் அளவுக்கு மார்க்கம் தெரியாது, எனக்கு நீ மார்க்கம் சொல்லி தரியா? எப்படி பாருங்க, இப்லீஸ் எப்படி வர்றான்? தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் அப்படிங்கிற வார்த்தை குரான்ல இருக்கா இல்லையா? அழகா வர்றான், எனக்கு நீ மார்க்கம் சொல்லி தர்றியா? இப்படியே நகர்ந்து ஆறு மாசம் பேசியிருக்கிறாங்க. அவன் துபாய் போயிட்டான். நல்ல வேளை அந்த பிள்ளைய அவன் சந்திக்கல. துபாய் போன பிறகு சொல்றானா, எனக்கு பூ முடிச்சிட்டாங்க, எங்க வீட்டில் பிள்ளைய பேசி முடிச்சிட்டாங்க, என்னால் இனி ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டான். இவ அழு அழுன்னு அழுகிறா. பல காலமாக வீட்டில் சாப்பிடலை, யார்ட்டையும் சரியா பேசலை, படிக்க முடியாதுன்னு நிற்கிறா. பிள்ளைய காப்பாற்றணுமே, படிப்பு ஒரு விஷயம் இல்லை, பிள்ளைய விட்டுருவோம் படிப்பை விட்டுருவோம்னாலும் பிள்ளைய காப்பாற்றணுமேனு அந்த தாய்க்கு பெரிய பரிதவிப்பு. என்ன செய்யறது, மனசை விட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான்னா என்ன செய்யறது, பைத்தியம் ஆயிட்டா என்ன செய்யறதுன்னு பெரிய கவலங்களை அவ்வளோ விஷயம் நடக்குது. இப்போ நான் பேசுகிறேன், என்னம்மா எல்லாத்தையும் சொல்கிறா. சொல்லி முடிச்சுட்டு ஒரு விஷயம் சொன்னா, இதுதான் ஹைலைட். இஸ்லாமிய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஹைலைட் இதுதான். மேம், என்னால் எல்லாத்தையும் தாங்க முடியுது, ஆனால் அல்லாஹ்வை கொண்டு ஆரம்பித்த ஒரு விஷயம் அது இப்படி போயிருச்சுங்கிறத என்னால் தாங்க முடியல. என்னம்மா அல்லாஹ்வை கொண்டு ஆரம்பிச்சிச்சு, நான் மார்க்கத்தில் இவ்வளோ சிறப்பாக இருக்கிறேன் அப்படிங்கிற என்னுடைய வீடியோஸ் வாங்கி என்னோட செய்தியை வாங்கி ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க, என்கிட்ட மார்க்கம் படிக்கணும்னு கேட்டாங்க, அதை கொண்டு அல்லாஹ்வை கொண்டு தானே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னப்பதான் கடைசியாக எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு நான் சொன்னேன், இது அல்லாஹ்வை கொண்டு ஆரம்பிக்கலை, பர்ஃபெக்டாக இப்லீஸை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்ன மேம் சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன், ஒரு ஆண் மார்க்கம் படிக்கணும்னு விரும்பினா ஒரு பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு நீ எனக்கு மார்க்கம் சொல்லித்தர்றியான்னு கேட்டானே, அங்கேயே அவுட்டு. மார்க்கத்தில் அதுக்கு இடமே இல்லை.
நான் இப்படியே தான் சொன்னேன், அவர் இவர்னு பேசிட்டு இருந்தா. நான் சொன்னேன், அந்த பரதேசி தருதலை இருக்கானே அந்த பொறுக்கி, இப்படிதான் ஆரம்பிச்சேன். அவளுக்கு அங்கேயே உடஞ்சிட்டு இன்னமும் அவர் இவர் அப்படி கண்ணியமா பேசுறா. நான் இப்படித்தான் உடைச்சேன். அப்ப கம்ப்ளீட்டா அவன் ஒரு இப்லீஸ். உனக்கிட்ட என்ன மார்க்கம் படிக்க வேண்டியிருக்கு? வேற மதரசா இல்லையா? மார்க் அறிஞர்கள் ஆண்கள் இல்லையா? அங்க போய் இவன் படிக்க முடியாதா? அப்புறம் கேரக்டர், நோ கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து அவன் சொன்னது ஆகப்பெரிய அயோக்கியத்தனம். ஒரு பெண்ணிடம் இப்படி தனித்து பேசுவதற்கு மார்க்கம் எங்கேயுமே அனுமதிக்கல. இந்த இடத்துலதான் அவ கவனிச்சா. அல்லாவுக்காக அல்லாவுக்காகன்னு சொல்லக்கூடிய மனசு இருந்ததுனால அந்த பிள்ளை நேத்து பாதுகாக்கப்பட்டா, அல்ஹம்துலில்லாஹ். பிறகு அவ ரியலைஸ் பண்ணா, ஆமா எல்லாமே தப்பாதான் நடந்திருக்கு, மார்க்கம் அதுக்கு அனுமதிக்கல. இரண்டாம் பார்வையே விபச்சாரம்னு சொல்லப்படுற இடத்துல இருந்துகிட்டு தனியா பேசுனதும் சாட் பண்ணதும் பகிர்ந்துகிட்டதும் எல்லாமே தப்பு தான். அன்னைக்கே நீ பிளாக் பண்ணியிருந்தன்னா, முதல் செய்தி வந்தப்பே நீ பிளாக் பண்ணியிருந்தன்னா இன்னைக்கு நீ உயிரை வெறுக்க வேண்டிய தேவையில்லை இல்லம்மா. அது சொன்ன பிறகுதான் ரியலைஸ் ஆகிறா, இது அல்லாஹ்வை கொண்டு நம்ம நடந்ததுன்னு தப்பா நினைச்சிட்டோமே, மார்க்கம் இது நமக்கு சொல்லி தரலையேங்கிறத ரியலைஸ் பண்ற. அவளுக்கு தெரியும், ஆனா அப்படியே ஒரு ஸ்கிரீன் போட்டாச்சு. அப்படியே பிறகு ரியலைஸ் பண்ண பிறகு அல்ஹம்துலில்லான்னு சொல்லி முடிச்சோம். அவங்க அம்மா ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. என்னுடைய மகள் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நல்லா சாப்பிட்டா, பெருநாள் அன்னைக்கு கூட அவ சாப்பிடல. அவ்வளோ கண்ணீரோட அவங்க பதில் சொல்லி, நான் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது நியத்து வச்சு அந்த பணியை நான் தொடங்கிட்டேன், அல்ஹம்துலில்லா என்னுடைய மகள் பாதுகாக்கப்பட்டா, நான் வந்து நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இந்த மாதிரி பேசுறதுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கும் தெருவுக்கு நாலு பேர் தேவைப்படுறாங்க. ஏன்னா ஒரு கிளாஸை எடுத்துக்கிட்டா ஹையர் செகண்டரியில் ஒரு பிள்ளையை இப்போ தான் நாங்கள் சேர்த்துருக்குறோம். ரெஸ்கியூ பண்ணி ஒரு பிள்ளையை எங்கேருந்து மீட்டெடுத்தோம் தெரியுமா? தகப்பன்ட்ட இருந்தே மீட்டெடுக்கிறோம். பெத்த தகப்பனே அபியூஸ் பண்றான். அதுல வந்து தடுத்து விலக்கி ஓடும்போது அவன் மேல அந்த பிள்ளையோட நகைக்கீரல் ஏதாவது பட்டுருச்சுன்னா நல்ல குடி, அந்த எரிச்சல் வரும்போதெல்லாம் எழுப்பி எழுப்பி அடிப்பானாம். ஒரு பொம்பளை பிள்ளை, பதினஞ்சு வயசு பிள்ளை என்னங்க செய்வா? பிறகு அந்த பிள்ளையை மீட்டெடுத்து அல்ஹம்துலில்லா படிக்க வைக்கணும் நியத்து வச்சு அந்த பிள்ளையை படிக்க வைக்கணும். இவ்வளோ பிரச்சனையும் தாண்டி அந்த பிள்ளையோட டென்த்து மார்க் என்ன தெரியுமா? இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறா. அவளோட டென்த்து மார்க் நானூற்றி நாற்பத்தி மூணு. சுபஹானல்லாஹ். எப்படிம்மா படிச்ச, எப்படி நீ இவ்வளோ மார்க் வாங்கின? எனக்கு டாக்டர் ஆகணும்னு கனவு, எங்கள் அம்மாவை எப்படியாவது இவர்கிட்ட இருந்து ரெஸ்கியூ பண்ணணும் மேம், அதுக்காக தான் நான் வந்து உயிரை வெறுத்து படித்தேன். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளையை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா கிளாஸ் டெஸ்ட்லையும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருக்கிறா.
எங்கே இருந்து மீட்டெடுக்கணும்? இப்ப தகப்பன்ட்ட இருந்து ஒரு பிள்ளையை மீட்டெடுக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த நாட்டுல இருக்குது. இது இன்னைக்கு பெருகிருச்சு. ஏன்? குடி எல்லா இடத்துலையும். அவ தெளிவா சொல்றா அவங்க அப்பா என்னெல்லாம் செய்வாரு அப்படின்ட்டு. காது கொண்டு கேட்க முடியலம்மா. அப்படி அந்த பிள்ளைய கொண்டு போய் ஒரு கிளாஸ்ல சேர்த்துருக்குறோம். பக்கத்துல இருக்க ரெண்டு பிள்ளைகள் கூப்பிட்டு பேசுறாளுகளாம், இந்த மாதிரி இவ அவனை லவ் பண்றா, இவ வந்து அவனை லவ் பண்றா, இந்த கிளாஸ்ல எல்லாருமே ஒவ்வொருத்தவனை லவ் பண்றாளுக, நீ யாரை லவ் பண்ற? அந்த ஊருக்கு அவ புதுசா போய் அந்த ஸ்கூலுக்கு புதுசா போய் ஜாயின் பண்ணியிருக்கா. இவளுங்கெல்லாம் ஏற்கனவே டென்த்து படிச்சுட்டு லெவன்த்து வந்திருக்காளுக. அப்ப நீ யாரை லவ் பண்ற அப்படின்னு இவ சொன்னாலாம், என்னது லவ்வா? எனக்கு கேரியர் இருக்கு, எனக்கு எய்ம் இருக்கு, எனக்கு கோல் இருக்கு, நான் படிக்கணும் அப்படின்னா. அதுக்கு அவ சொன்னாலாம் பக்கத்துல இருந்த இப்லீஸு, என்னது கெரியர் கோலா? என்னடி சொல்ற அவ? இது கிளாஸ்ல லைவா நடந்த ஒரு கான்வர்சேஷன். அந்த பிள்ளை வந்து சொல்றா, நீங்க சொன்னது கரெக்டு தான், ஃப்ரெண்ட்ஸே தேவை கிடையாதுன்னு சொன்னது கரெக்டு தான், இப்படி தான் கிளாஸ்ல பேசிக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு, ஆனா நான் என் வேலையை பார்த்துட்டு படிக்க போயிட்டேன். நீங்க தகப்பன் ஒரு ஆண் பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கவே ஒரு இப்லீஸா இருக்கிறான். அங்க இருந்து அவன்கிட்ட இருந்தே அபியூஸ்ல இருந்து பாலியல் வன்கொடுமையில இருந்து ஒரு மகளை காப்பாத்தணும். அந்த மகளை நம்ம படிக்க வைக்கணும். ஏன்னா வசதி இல்லை படிக்க வைக்கிறதுக்கு. அவ டாக்டர் ஆகணுங்கிற எய்மோட இவ்வளவு அருமையான மார்க்கோட படிக்கிறா, அவளை படிக்க வைக்கணும், கல்வி கொடுக்கணும் ஒரு பெண்ணுக்கு. அதுக்கு பிறகு நீ கிளாஸ்ல எவளையும் நம்பாத, கிளாஸ்ல உனக்கு ஃப்ரெண்ட்ஸே தேவை கிடையாது, அது தானா ஒரு ஒரு காலத்துல உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா கிடைப்பாங்க, நீயா வந்து எய்ம் பண்ணி பக்கத்துல இருக்கவங்களோட கூட்டே சேராத, நீ படி அப்படின்னு எவ்வளவு ப்ராசஸ் பாருங்க ஒரு பிள்ளையை பாதுகாக்கிறது. இது ஒவ்வொரு இடத்துலயும் இன்னைக்கு அதிகமாயிருச்சு. கிளாஸ்ல போய் உக்காந்தோம்னா கேர்ள்ஸும் கேர்ள்ஸும் ஃப்ரெண்ட்ஸு, இது நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் லவ் பண்றோம், கை கோர்த்துட்டு உட்காந்துக்கிறது, எங்க போனாலும் ஒன்னாதான் போறது. ஒரு காலத்துல கை கோர்த்துக்கிறதும் விரல் கோர்த்துக்கிறதும் ஒன்னா இருக்கிறதும் ஒன்னா வந்து யூனிஃபார்மா ட்ரெஸ் பண்றதும் போறதும் வர்றதும் நாங்க பிரியாம இருப்போம்னு சொல்றது ஒரு அழகான நட்பா இருந்துச்சு. வீட்டுல ஆயிரம் பிரச்சனை, எனக்கு என் ஃப்ரெண்டு இருக்கிறா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடையாளமா இருந்துச்சு. இன்னைக்கு எவனையாவது ஒருத்தனை நம்பினாதானே பிரச்சனை, வாடி நம்ம ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம ஏன் ஒரு ஆம்பளையை தேடிக்கிட்டு அவனை நம்பிக்கிட்டு அவன்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு அவன் தண்ணி அடிச்சுட்டு வருவான், நமக்கே இந்த பஞ்சாயத்தெல்லாம் நம்மளே முடிவு பண்ணிடுவோம். ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பிள்ளையும் டென்த்து ஸ்டாண்டர்ட் பிள்ளையும் ஸ்கூல் டாய்லெட்ல இருந்து கையும் களவுமாக பிடிபடுறாங்க. ஓரின சேர்க்கையாளர்கள்.
ஆறாம் கிளாஸ்னா என்ன வயசுமா? பதினொன்னு. பத்தாம் கிளாஸ்னா பதினஞ்சு. இவ்வளவுதான். இந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? வாழ்க்கை பற்றி ஏதாவது தெரியுமா? இந்த சமூக போராட்டங்களை பத்தி தெரியுமா? உலக இருப்பை பத்தி ஏதாவது தெரியுமா? தன் தாய் தகப்பன் படுற கஷ்டத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? ஹார்மோன்களுடைய தூண்டுதல், செல்போன், இதுல இன்னைக்கு வர்ற யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் ஒரு விஷயத்தை பெருசா ப்ரமோட் பண்றாங்க. சோசியல் மீடியால கவனமா இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு தெரியும், நான் ஆணாக மாற விரும்புகிறேன், நான் பொம்பளை தான், ஆனால் நான் ஆணாக மாற விரும்புகிறேன், நான் ஆண் ஆனால் நான் பெண்ணாகவே உணர்கிறேன், நான் ஆப்ரேஷன் பண்ண போறேன். இப்படி ஒரு கேஸை சமீபத்துல நாங்க சந்திச்சோம். என்ன எப்ப பாரு என்ன மக்குனா போடு, ஃபர்தா போடு, பேணுதலா ட்ரெஸ் பண்ணு, ஏன்னா ஆம்பளைங்க எல்லாம் ஏதாவது போடுறாங்களா, அவங்க எப்படி ஜாலியா இருக்காங்க, எனக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு சுமை, எனக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு பேர்டன் கொடுக்குறீங்க, ஒரு ட்ரெஸ் எப்படி போடு அப்படி போடுன்னு சொல்லி எனக்கு இதெல்லாம் போட விருப்பம் இல்லை, இந்த முடியை போட்டு இது பண்ணி இப்படி கொண்டைய போடாத, அப்படி கொண்டைய போடாத, இப்படி சடைய போடாத, அப்படி சடைய போடாத, எதுக்கு எனக்கு இவ்வளவு பேர்டன், நான் கிப்பி வெட்டிக்கிறேன், நான் சுதந்திரமா இருக்க விரும்புறேன். இந்த மனப்பான்மையில சின்ன பிள்ளைகளுக்கு இப்ப பேண்ட் சட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க கேர்ள்ஸ்க்கெல்லாம் நிறைய இடங்கள்ல. அங்க இருந்து தொடங்குற விஷயம் நாளை பின்ன என்னவாகி வந்து நிக்குது. அந்த கேஸ் ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது இங்கதான் தொடங்கியிருக்கு. எத்தனை வயசுல தெரியுமா? எட்டு வயசுல தொடங்கியிருக்கு. எட்டு வயசுல நமக்கு குழந்தை, அந்த குழந்தைக்கு அதுவும் தெரியாது. ஆனா மனசுக்குள்ள நான் சுதந்திரமாக இருக்க விரும்புறேன், பொம்பளையா இருந்தா சுதந்திரமா இருக்க முடியாதுங்கிறது ஸ்ட்ராங்கான தாட்ஸ். அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசுல நான் ஆப்ரேஷன் பண்ண போறேன்னு வந்து நிக்கிறா. ஹிப்பி வெட்டி கொண்டு பேண்ட் சட்டையை போட்டுக்கொண்டு என்ன செய்வீங்க? அந்த தாயோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளையை பெற்றெடுத்த தாயோட நிலைமை யோசிச்சு பாருங்க. என்ன செய்வீங்க? யூட்ரஸ் இருக்கு, பீரியட்ஸ் வருது, இறைவன் பெண்ணாக படைத்திருக்கிறான், அதை உடைச்சு நான் ஆணாக மாற விரும்புகிறேன். இது இன்னைக்கு அதிகரிக்குது. எல்லா யூடியூப் சேனல்ஸும் இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வச்சு ஏதோ செலிபிரிட்டி விளக்கெண்ணைகளாக கருதி கொண்டு அவர்களை பேட்டி எடுத்து அதை போட்டு பிரபலப்படுத்தி இப்ப இவங்களை பாதுகாக்கிறது யார்? அந்த தாயோட கவலையை போக்குறது யார்? சின்ன வயசுல இருந்தே பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். இஸ்லாம் மிக தெளிவா சொல்லுது, ஆண் மாதிரி ட்ரெஸ் பண்ணவோ ஒரு பெண், ஒரு ஆண் பெண் மாதிரி ட்ரெஸ் பண்றதோ கூட ஆக பெரிய தவறு, ஹராம், தடுக்கப்பட்டிருக்கிறது. சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் அவ்வளவு சயின்ஸ் இருக்கு, அவ்வளவு உயிர்களோட பாதுகாப்பு இருக்குது. அப்போ இங்க இவ்வளவு பிரச்சனை. ஒரு பக்கம் பிள்ளைகள் லவ் பண்றோம்னு சொல்லி ஏமாந்து போயிடுறாளுங்க, ஒரு பக்கம் லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திடுறானுங்க நம்ப வச்சு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தப்பிச்சு வந்தா ஓரின சேர்க்கைன்ற பிரச்சனை, தந்தையை அபியூஸ் பண்றாங்கிற பிரச்சனை, எத்தனை.
இந்த விஷயங்கள்ல இருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுக்கணும்னா, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கலாச்சாரம் கொண்ட நாடு, இன்னொரு பக்கம் எய்ட்ஸ்ல நம்பர் ஒன். இது எப்படி ஒருவன் ஒருத்தியோட இருந்தா எய்ட்ஸ் எப்படி வரும்? அது நம்பர் ஒன்ல எப்படி இருக்கும்? என்ன என்ன நம்ம பேசுறோம்? அப்ப என்ன அர்த்தம்? எதுவுமே செயல்பாட்டுக்கு வரலங்க, எதுவுமே செயல்பாட்டுக்கு வரல. இந்த அரங்கத்துல இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் உறுதியா சொல்லிட முடியுமா, எனக்கு எந்த விதமான அஃபேரும் இல்லை, நான் யாரை நினைச்சு அழுதுகிட்டு இல்லை, நான் அல்லாவுக்காக மட்டுமே வாழ்றேன், எல்லாரும் சேர்ந்து உறுதியா சொல்லிட முடியுமா? நான் எங்கேயும் பொய் பேசுறது இல்லை. ஏன்னா பொய் சொல்லித்தான் ஆகணும். தவறு நடக்கிற போது பொய் சொல்லித்தான் ஆகணும். இப்ப நம்மளால உறுதியா எல்லாத்தையும் வந்து சொல்லிட முடியுமா அப்படின்னா பயமா இருக்கு, அதுலயே ஒரு பொய் சொல்லிடக்கூடாதே அப்படின்ட்டு. அப்ப என்ன செய்யறது? நம்ம ஏற்கனவே இவற்றை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு வாலண்டியர் வேணும். அந்த வாலண்டியர் நம்ம தெருவுல யாராவது பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்களோட நடவடிக்கை என்னன்னு பார்க்கணும். அவங்க அம்மாவா இருக்கணும், பொம்பளை பிள்ளைய பெற்று அம்மாவா இருக்கணும், ஸ்டூடெண்ட்ஸா இருக்கணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அம்மாவுக்கு கைட் பண்ணி கொடுக்கணும். பெரியவங்களும் சின்னவங்களுமா சேர்ந்து அந்த தெருவில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த அம்மாக்களோட கான்டாக்ட் நம்பரை வாங்கணும். வாங்கி ஒரு ப்ராட்காஸ்ட் கிரியேட் பண்ணணும். அப்படி ஊரெல்லாம் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவங்களுடைய விஷயங்கள் தொகுக்கப்பட்டு ஒரு ப்ராட்காஸ்டா ஒவ்வொரு ஊர்லையும் அந்த பெண்கள் பாதுகாப்பு குழு அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த ப்ராட்காஸ்ட்டை மெயின்டைன் பண்ணணும். ஒரு பிரச்சனை, இப்ப நான் நேற்று ஒரு பிள்ளைகிட்ட பேசினேன், அந்த பிரச்சனையை பெயர் குறிப்பிடாம ஊர் குறிப்பிடாம இந்த மாதிரி நடந்திருக்கு ஒரு ஊர்ல, நீங்க உங்க பிள்ளைய பாதுகாப்பா பாத்துக்கிறீங்க, ஒரு விஷயத்த தட்டி விடணும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு செய்தி அவங்களுடைய கவனத்துக்கு போகணும். காதால கேட்கணும் விஷயத்த. படிக்க எழுத படிக்க தெரியாத அம்மாவா இருந்தா காதால கேட்பா, கண்காணிப்பா, என்னன்னு பாப்பா. பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே பத்து வயசுல இருந்தே இந்த எஜுகேஷனை கொடுக்கணும். அவங்க பெண்கள் பாதுகாப்பு குழுவுல இருந்து ரெண்டு ரெண்டு செய்தி வருதா, ஒரு வாரத்துக்கு ரெண்டு செய்தியும் படிச்சுக்கணும். இது ஒரு பாடம். இந்த செய்திகளை தொகுத்து நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கணுங்கிறதா நம்முடைய கனவு. ஒரு வருஷம் நம்ம தொடர்ந்து அனுப்புன செய்திகளை எல்லாம் சேகரிச்சு இந்திய அரசாங்கத்துக்கு பெண்கள் பாதுகாப்புக்கான பாடத்திட்டமாக இதை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி புத்தகமாக்கி ஒப்படைக்கணுங்கிறது நம்முடைய கனவு. அதுக்கான வேலைகளையும் நம்ம செய்ய தொடங்கி இருக்கிறோம். ஒரு நாளைக்கு பதிமூணு பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறாங்கன்ற செய்தி ஆவரேஜா ஆவரேஜா ஒரு பெண்ணாக பிறந்தது இங்க அவ்வளவு பெரிய குற்றம். அபியூஸ்ங்கிறது சர்வ சாதாரணமாக நடக்குது, குடும்பங்களுக்குள்ளேயே நடக்குது. ஒரு ஐம்பது வயசு கிழமை அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சு குடும்ப உறுப்பினர்களை இருபத்தஞ்சு வருஷமா அடுத்தடுத்து அபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான், பேரம்பேத்தி வரைக்கும்.
அன்னைக்கு ஐம்பது வயசுல இருக்கும் போதே அபியூஸ்க்கு ஆளான அந்த முதல் பெண்மணி சொல்லியிருந்தாள்னா இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷமா அவன் இதே வேலையை தெரியுமானா? பயம், சொன்னா எங்க குடும்ப கௌரவம், சொன்னா எங்க பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு. இன்னைக்கு அந்த விஷயத்தை தைரியமா வெளியே கொண்டு வந்து முட்டையால அடிச்சு வீட்டுல எல்லாரும் வெளிப்படுத்தி ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்கு. ஹவுஸ் அரெஸ்ட்ல ஒண்ணு வைக்கணும், இல்ல ஜெயில போடணும், கடுமையான தண்டனை ஏதாவது ஒரு விதத்துல நடக்கணும். நம்மளால முடிஞ்சு இப்ப அந்த ஃபேமிலியில இப்படி ஒரு நடப்பையாவது இத்தனை வருஷம் கழிச்சாவது முன்னெடுக்க வச்சோம். பாலியல் வன்கொடுமையிலிருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் பெரிய அக்கறை இருந்தே ஆகணும். இல்லைன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு எங்க எப்படி எந்த பிள்ளைகள், பாண்டிச்சேரியில இப்ப கொஞ்ச நாளைக்கு நடந்த முன்னா உங்க ரமலானுக்கு முன்னாடி நடந்த விஷயம் தெரியும்ல உங்களுக்கு, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்பது வயது பிள்ளை அதே தெருவில் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போய் மாடியில வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து, ஒரு கிழமை அறுபது வயசு, இன்னொருத்தவனுக்கு பத்தொன்பது வயசு, ரெண்டு பேரும் கஞ்சா. அந்த பிள்ளைய மாத்தி மாத்தி நான் முந்தி நீ முந்தின்னு அந்த பிள்ளைய சீரழிச்சு, இன்னும் உயிர் போகல, சாக்கு பையில கட்டி பின்னாடி இந்த சாக்கடையில தூக்கி போட்டாச்சு. அவ மூச்சு திணறி திணறி செத்து போயிருக்கா. ரெண்டு நாள் கழிச்சு தான் பாடியை ரெஸ்கியூ பண்ணி எடுத்தாங்க. அவங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர். என் பிள்ளைக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு பெற்றோரும் கதறி கதறி அழுகுறாங்க. இது போல இந்த இந்த மாதிரி கொடுமை நடக்கக்கூடிய இடங்கள்ல இன்னும் ஒன்பது வயசு பிள்ளைக்கு என்னம்மா அவ என்ன ஐஸ்கிரீம் வேணும்னு கொடுக்குறேன்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதே தெருவை சேர்ந்தவங்க அங்கிள், நல்லா தெரிஞ்சவங்க. இப்ப இதுக்கான விழிப்புணர்வை நம்ம எப்படி ஏற்படுத்த முடியும்? நடந்து முடிஞ்ச பிறகு இதுக்கான விஷயங்களை நகர்த்தவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள் இதை பாதுகாத்துரும் அப்படிங்கிறது நம்பக்கூடிய இடத்துல இல்லை. எல்லாமே பிளே பண்ணுது குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்கு, எல்லாமே பிளே ஆகுது. அதை தாண்டி ஒன்று ரெண்டு பேருக்கு தண்டனை கிடைக்குது. அவனும் பாதியிலே ஜாமீன்ல வெளிவந்துடுறான். வெளிவந்தவன் என்ன செய்வான்? ஹாசினி பாப்பா அப்படின்னு ஒரு பாப்பா சென்னையில கொலை செய்யப்பட்டா, ஏழு வயசு பிள்ளை. எதிர்த்த வீட்டுல இருந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அந்த பிள்ளைய அம்மா அப்பா வந்து விளையாட விட்டுட்டு போய் கடைக்கு போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடலான்னு போனவங்க வீட்டுல விளையாண்டுட்டு இருந்திருக்கா. அங்க பிள்ளை பிளாட்டுங்கிறதுனால கீழே குழந்தைங்களோட உள்ள கூப்பிட்டு சாக்லேட் கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டவன் எதிர்த்த வீட்டு அண்ணன் தானே. அந்த பிள்ளைய ரேப் பண்ணி துண்டு துண்டாக வெட்டி பேக்ல போட்டு ட்ராலியில இழுத்துட்டு போயாச்சு. இந்த கேஸ் எல்லாம் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி போட்டு அவனுக்கு அவனுக்கு எதுக்கு ஜாமீன்?
அவனுக்கு எதுக்கு ஜாமீன்? அவனை வெளியே விட்டாங்க. வெளியே வந்து அம்மாவை கொலை பண்ணான். இது இந்த நாட்டுல, தமிழ்நாட்டுல நடந்த வரலாறு. இதுக்கு எதிராகவெல்லாம் ஒரு சட்டங்கள் கொண்டு வரப்படணும், கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்படணும். பாலியல் வன்கொடுமை நடந்து குற்றவாளி என்று நிரூபிக்கப்படுவதற்கு மெடிக்கல் ரிப்போர்ட், சாட்சிகள் சரியாக இருந்தால் முப்பது நாள்ல தூக்குல போடணும் அப்படிங்கிற விஷயம் ஆந்திராவுல திசா மசோதா என்ற பெயர்ல நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்னும் சில மாநிலங்கள்ல பல மசோதாக்களாக நிறைவேற்றப்பட்டாத வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம மாநிலத்துல அப்படி ஒரு மசோதா வரமாட்டேங்குது. நாமும் போராடி கொண்டே இருக்கிறோம். வரணும், அப்படியான கடுமையான மசோதாக்கள் நிறைவேற்றப்படணும். எல்லாமே சரியாக இருந்தால், அவனும் வந்து வாக்குமூலம் கொடுத்து மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருந்து எல்லாம் ப்ராப்பரா இருந்தால் முப்பது நாளில் மரண தண்டனை நிறைவேற்றப்படணும். எத்தனை குழந்தைகளை இன்னும் இழக்க முடியும்? இந்த விஷயங்களை விழிப்புணர்வாக்கி என் தெருவை நான் பாதுகாக்கிறேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் வாலண்டியர்ஸ் வரணும்.